வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த கோழிகளை பற்றி தான் ஒரு முழு காணொலியாக பார்க்க போகிறோம். நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. உங்களுக்கு தேவையான கண்டிப்பாக நம்மள கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதே மாதிரி ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். நம்ம கோழிகளை பொறுத்தவரைக்கும் எப்படின்னா, இப்போதைக்கு நம்ம பேச போகிற டாப்பிக்கு இந்த அடை கூட்டி வைக்கிறது, அந்த முறையை பற்றி நம்ம தெளிவான ஒரு விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட டியூரேஷன் பார்த்துட்டிங்கன்னா மூணு புள்ளி நாற்பது நிமிஷம் தான். நம்ம சொல்ல போகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த கோழிகளுக்கு அடை வைக்கிறது ரொம்பவும் ஒரு சிரமமான விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் ஒரு சில பேருக்கு தெரியாது, ஒரு சில மக்களுக்கு தெரியும். நம்ம முட்டைகளை ஃபுல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்க்குறது எப்படின்னா, இந்த தண்ணிக்குள்ளே முக்கி பார்க்கணும். எப்பயுமே கோழிகள் வந்து முட்டை போட்டோடனே நம்ம வந்து இன்குபேட்டரில் எடுத்துகிட்டு போய் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் செய்யக்கூடாது. ஒரு சில நண்பர்கள் அந்த மாதிரி செய்வாங்க. நம்ம வந்து கோழி முட்டை போட்டோன்னே அதை தூக்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு நாளுக்குள்ளே தான் அது அந்த டியூரேஷனு. அதுக்கப்புறம் வெளியில் எடுத்து நம்ம ஒரு மூணு மணி நேரம் மணி உணர்த்திடணும். வெளியில் வச்சு அப்படி இது பண்ணிட்டோம்னா அந்த மூணு மணி நேரம் கழித்து காஞ்சிரும். காஞ்சோடனே கூலிங் எல்லாமே இறங்கினோடனே நம்ம வந்து தண்ணியில் போட்டு செக் பண்ணணும். அதை பற்றி தான் ஒரு ஃபுல் வீடியோ நம்ம இந்த இது மேக் பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ கண்டினியூஸாக போடலான்ட்டு இருக்கோம். நம்ம இந்த மாதிரி தான் முக்கி முக்கி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ முட்டையை தூக்கி தண்ணிக்குள்ளே மெதுவாக வச்சோம்னா அது வந்து மூழ்கி இருக்கணும். அது வந்து மேலாப்பில் மிதக்கும். அப்படி மிதந்துச்சுன்னா அது வந்து கூமுட்டை. அதை நம்ம வந்து இந்த அடை கூட்டி வைக்கிறதுல வைக்கவே கூடாது. அப்படி வச்சுச்சுன்னா அதனால் எந்த விதமான யூஸ் இல்லை, அது பொரிக்கவே பொரிக்காது. இது வெட்டியாக கோழியோட ஸ்பேஸை தான் அடைச்சிட்ருக்கோம். அதனால் இந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க. அதே மாதிரி ஒரு இருபது நாளுக்குள்ளே கோழிகள் வந்து குஞ்சு பொரித்து வெளியில் வந்துடும் எல்லாமே. அந்த இருபது நாளைக்கு கீழே வைக்கவே கூடாது. இப்போ ஒரு கோழி வந்து புதுசாக இருக்குன்னா நம்ம வைக்கிற முட்டை வந்து ஒரு நாலு முட்டை ஆறு முட்டை அந்த மாதிரி ரொம்பவும் கம்மியான அளவில் தான் வைக்கணும். இப்போ நல்லா பழகிடுச்சுன்னா பத்து முட்டையிலேருந்து பன்னெண்டு முட்டை வரை வைக்கலாம். இந்த சிறுவடையை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு முட்டைக்குள்ளே தான் வைக்கணும். அப்படி வச்சா தான் ரொம்பவும் நல்லது. பொரிப்புத்திறன் ஒரு தொண்ணூறு சதவீதத்துலேருந்து எண்பது சதவீதம் வரையும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் செய்கிறதெல்லாம் எப்படின்னா காமெடி பண்ணுறாங்களா இல்லை என்னன்னு தெரில, இருபது முட்டைகளை வந்து அடைக்க வச்சிடுறாங்க. அதை வந்து பொரிச்சு வைக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா பக்கத்து பக்கத்தில் இருக்க கோழி குஞ்சுகள் எடுத்து காமிச்சு அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இருபது முட்டைகளும் ஒரு கோழிகளுக்கு வைக்கும்போது அதனுடைய ரெக்கைகள் பத்தாது. குறிப்பாக அந்த சிறுவடையாகட்டும் இல்லை பெருவடையாகட்டும் எதுக்குமே ரெக்கை பத்தாது. அதனுடைய ஹீட்டை ஃபுல்லாகவே கொடுக்க முடியாது, எல்லா இடத்துக்கும் கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் கோழிகளுக்கு அடை வச்சீங்கன்னா ஒரு பத்து முட்டைக்குள்ளே வைங்க, ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நீங்கள் அடை கூட்டுறதுக்கு முன்னாடி மண்ணெல்லாம் வைப்போம். ஃபஸ்ட்டு ஆற்று மணலில் போட்டுருந்தோம், இப்போ எம்சாண்டில் போட்டிருக்கோம். அந்த எம் சாண்ட் ஆகட்டும் இல்லை ஆற்று மணல் ஆகட்டும், அதில் மட்டும் கல் மட்டும் பெரிய பெரிய கல்லாக இருக்காமல் பார்த்துக்கோங்க. ஓரளவு சலிச்ச மண், நைஸ் மண்ணில் போடுங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் எப்படின்னா, நம்ம கோழிகளுக்கு அடை வைக்கிறத நம்ம வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கணும், இல்லாட்டி ஒரு டைரி, அப்படி இல்லாட்டி மார்க்கரை வச்சு நம்ம முட்டைகளில் எழுதி வச்சுக்கணும். அதிலேருந்து ஒரு பதினெட்டு நாள்லேருந்து இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ளே கோழிகள் எல்லாமே குஞ்சு பொரிச்சிடும். அதுக்கு மேலே நம்ம அடை கூட்டி வச்சுட்டே இருந்தோம்னா கோழிகள் போட்டது எல்லாமே ஒரு இந்த முட்டைன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம விரிவான வீடியோ நாளைக்கு பார்ப்போம். அடுத்தடுத்து கண்டென்ட் நம்ம யோசிச்சுட்டே இருக்கோம். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா அதையும் தெரிவிங்க, நம்ம அதையே ஒரு கண்டென்ட்டு ஒரு வீடியோவாகவே போடுவோம். அதுவும் இல்லாமல் நம்மள்ட்ட ஒன் மந்த்து சிக்கு, மூணு மாத கோழி குஞ்சு இந்த மாதிரிலாம் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தேவையான கண்டிப்பாக நம்ம ஊரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.